Prashant Kishor வேண்டாம், எடப்பாடியின் ரகசிய பிளான் வெளியான தகவல். விசிக தலைவர் thirumavalavan சொன்ன கருத்திலிருந்து அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உதயநிதியை ஒப்பிட்டு பேசியது மேலும் அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியது. இந்நிலையில் thirumavalavan தமிழக அரசியல் குறித்து தெரிவித்திருப்பது அதிமுகவினரிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. மக்களவைத் தேர்தல் முடிந்த பிறகும் விசிக தன் மீதான கவனத்தை அப்படியே தக்க வைத்து வருகின்றது. மக்களவைத் தேர்தலில் அதிமுக பக்கம் பேரம் நடக்கிறது என்று பரபரப்பு நிலவியது. இப்போது இல்லை என்றாலும் அடுத்த தேர்தலில் அதிமுக உடன் தான் கூட்டணி, இதற்காக கதவுகள் திறந்திருக்கும் என அதிமுக தரப்பில் பேச்சுக்கள் எழுந்தது. இப்போது தேர்தல் முடிந்த பிறகு மது ஒழிப்பு மாநாடு மூலம் திமுக ஆட்சிக்கு ஏதோ நெருக்கடி தருவதைப் போல ஒரு தோற்றத்தை கட்டமைத்தது. அப்படியே சர்ச்சை நீடித்து வந்த வேளையில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, துணை முதல்வர் கனவு என ஆதவ் அர்ஜுனா மூலம் மறுபடியும் ஒரு கவன குவிப்பை விசிக நிலையாக தன் பக்கமே வைத்துக் கொண்டுள்ளது. அதிமுக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் தனது செல்வாக்கை காட்டவும் கூட்டணியை அமைக்கவும் வேலை செய்து வருவதாக கூறப்படுகிறது. பாஜக இரண்டாம் இடம் பிடிக்கும் என்பதால் அதிமுக இருந்த இடம் தெரியாமல் சென்றுவிடும் என்று அரசியல் விமர்சகர்கள் மூலம் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். திமுக கூட்டணி அதிமுக, பாஜக, விஜய், seeman என தேர்தல் இருக்கும் என்கின்ற சூழலில் அதிமுக ரகசியமாக கூட்டணி பேச்சுவார்த்தை மற்றும் தேர்தல் தொடர்பான வேலைகளை பிரசாந்த் கிஷோருடன் உள்ள தலைவர்களிடம் Edapadi பழனிசாமி ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துவதாக அதிமுக தரப்பிலிருந்து கூறப்பட்டது. ஆனால் கூட்டணி தொடர்பாக இதுவரை யாரும் அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என கூறப்படுகிறது. thirumavalavan மாநாடு என்று பேச்சு ஆரம்பித்ததும் தமிழக அரசியலில் கூட்டணி தொடர்பான சூழல் நிலவுவதாக பரபரப்பு தோன்றிய நிலையில் thirumavalavan திமுக கூட்டணியில்தான் இருக்கிறோம் என விளக்கம் கொடுத்தார். இதனால் அதிமுக போட்ட பிளான் எல்லாம் முடிவுக்கு வந்ததாகவும் விஜய் seeman உடன் ஒரு ரகசிய பேச்சுவார்த்தை அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில்தான் thirumavalavan எடப்பாடிக்கு எதிராக ஒரு கருத்தை தனியார் தொலைக்காட்சிக்கு தெரிவித்துள்ளார். அதிமுக தனியாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நிற்கப் போகிறது, பாஜக தனியாக நிற்கப் போகிறது, பாமகவின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்பது தெரியவில்லை. விஜய் இப்போதுதான் கட்சி ஆரம்பித்து முதன் முதலாக தேர்தலில் நிற்கப் போகிறார். அவர் முதல் தேர்தலிலேயே கூட்டணிக்கு செல்ல வாய்ப்பு இல்லை. எனவே தனித்துதான் தவக நின்றாக வேண்டும். முன்பே நாதக தனித்து போட்டியிடப் போவதாக அறிவித்துவிட்டது. திமுக கட்டமைப்பு ரீதியாகவும் கூட்டணி ரீதியாகவும் வலுவாக உள்ளது. பாஜகவுக்கு நெருக்கடியாக உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துவிட்டால் பாஜகவால் தமிழ்நாட்டில் காலூன்றவே முடியாது. அந்த அச்சம் பாஜகவுக்கு உள்ளது. திமுக கூட்டணி வென்றுவிட்டால் விஜய் இரண்டாவது அரசியல் சக்தியாக மாறலாம் என தெரிவித்துள்ளார். Edapadi பழனிசாமி தலைமையிலான அதிமுக தமிழகத்தில் வலுவை இழந்து வருவதைத்தான் திருமா இப்படி பேசியுள்ளார் என்றும், இனி Prashant Kishor பக்கம் போக மாட்டார், சவுக்கு சங்கரை நோக்கியே Edapadi செல்வார் என்றும் அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.